குத்துவிளக்கேற்றி துவங்கி வைக்க அழைக்கின்றோம். போன்ற நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. இதில் குறிப்பாக.
சீராரும் வதனமென திகழ் மணக்க இருந்த பெரும் தமிழ்.
கலை அரசர்களுக்கும் கலை அரசிகளுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக பிள்ளைகளுக்கு உள்ளே பொதிந்திருக்கிற மறைந்திருக்கிற திறமைகளை கண்டறிகிற பொறுப்பு இதனால் வரை அவர்களுடைய கனவுகளுக்கு வடிகாலாக இருக்கிற நம்முடைய சமுதாய நம்முடைய சமூகத்தினுடைய பிள்ளைகள் அத்தகைய திறமைகளை ஒளித்து வைத்துக் கொண்டும் மறைத்து வைத்துக் கொண்டும் இருக்கிற நிலையில் நிலையில் அத்தகைய திறமைகளை முழுமையாக வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்புகளை கைரேகையை போல என்று சொல்வார்கள். இங்கு யாருமே அசல் இல்லை, எல்லோருமே தனித்தனிதான். ஒரு ஒரு கயிறு ஒரு நன்கு உணர்ந்து கொண்டு அறிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கு அந்த திறமைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே.
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி.